சங்கரராஜு அவர்கள்ட்ட சொல்றாரு, இந்த குறைவொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்மா இந்த பாடல் மெட்டில் நீ ஒரு பாட்டு எழுதி தரணும். சுவாமிஜி, நான் ரூமில் போய் தங்கி இருந்து நான் நாளைக்கு எழுதி தரணும். நோ, ரைட் now எழுதணும் சொல்லி பத்திரிக்கை பேப்பரை தடவுறாரு. ஒரு கல்யாண பத்திரிகையில் உள்ள பின்பக்கம் எழுதுவோம் அப்படின்னு எழுத வச்சது யாரு? யோகிராம் சுரத்குமார். அப்போ அந்த பாட்டு பாடுறாங்க. இது எல்லாரும் Kanimadamத்தில் எப்பவும் பாடக்கூடிய பாடல். தலையிலே பாகை உள்ளான், தலையிலே பாகை உள்ளான், தாடி உள்ளான், அங்கையில் ஓடெடுப்பான், அவனே யோகிராம் சுரத்குமாரனே. வரும் வந்து அருள் புரி என்று கேட்டு கேட்போர்க்கு கேட்ட வரம் கொடுக்கின்ற வள்ளலே, உலக தெய்வமே யோகிராம் சுரத்குமரா, அருள்வாய் வருவாய் மணமக்களை வாழ்த்துவாய் ஐயா. சரணம் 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 யோகிராம் சுரத்குமரா, சரணம் சரணம் யோகிராம் சுரத்குமரா, சரணம் சரணம் யோகிராம் சுரத்குமரா. வருவாய் அருளை தருவாய். மணமக்களை ஆசீர்வதித்து பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழிய வாழ வைப்பாய். அருள் செல்வம் பொருள் செல்வம் லட்சுமி கடாட்சம் குபேர சம்பத்து அத்தனையும் கொடுப்பாய் யோகிராம் சுரத்குமரா. உன்னை நினைக்கின்ற போது ஏது குறை எமக்கு, ஏது குறை எமக்கு யோகிராம் சுரத்குமார் எம்பெருமான் நீ இருக்க ஏது குறை எமக்கு.